பிரதமர் narendramodi யின் அழைப்பை ஏற்று இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வரும் எட்டாம் தேதி இந்தியா வருகிறார். இரண்டு நாட்கள் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் அவர் பிரதமர் narendramodi யுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்து தொலைநோக்கு செயல் திட்டத்தின் அடிப்படையில் வர்த்தகம் மற்றும் முதலீடு, தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்கம், பாதுகாப்பு, பருவநிலை மாற்றம் மற்றும் எரிசக்தி, சுகாதாரம், கல்வி, மக்களிடையிலான உறவுகள் உள்ளிட்ட துறைகளில் முன்முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரு நாட்டு பிரதமர்களும் இந்தியா இங்கிலாந்து விரிவான பொருளாதாரம் மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் குறித்து தொழில் அதிபர்களுடன் கலந்துரையாடுவார்கள் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்ட தலைவர்களையும் இங்கிலாந்து பிரதமர் சந்திக்க உள்ளார். இங்கிலாந்தின் பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு அவரது முதல் இந்திய பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. தூய்மை பணியாளர்களின் உயிரை திமுக அரசு துச்சமென நினைப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சமூக ஊடக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சென்னை கொளத்தூரில் கால்வாய் அடைப்பு சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது விஷவாயு தாக்கி தூய்மை பணியாளர் ஒருவர் உயிரிழந்திருப்பது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். அவரை மீட்க முயன்ற மேலும் இருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதும் கவலை அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். தூய்மை பணியாளர்கள் உயிரிழப்பது தொடர்கதையாகி வரும் நிலையில் இன்னும் எத்தனை உயிர்களை பறித்தார் திமுக அரசின் தாகம் தீரும் என்று கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், மேடைகளில் மட்டும் சமூக நீதியை உயர்த்தி பிடிக்கும் திமுக ஆட்சி மக்களால் தூக்கி எறியப்படும் என்று கூறியுள்ளார். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக வாயிலில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த போட்டியானது மூன்று பிரிவுகளின் கீழ் நடைபெற்றது. இதில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். ஜார்ஜியாவில் அரசியல் அமைதியின்மை நிலவும் சூழலில் தலைநகர் பிலிசியில் அரசுக்கு எதிரான போராட்டக்காரர்கள் அதிபர் மாளிகையை நோக்கி செல்ல முயன்றனர். காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்த முயன்றபோது வன்முறை வெடித்தது. பாதுகாப்பு படையினர் தண்ணீரை பீய்ச்சி அடித்தும் மிளகுத்தூளை தூவியும் போராட்டக்காரர்களை கலக்க முயன்றனர். கடந்த ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சி வெற்றி பெற்றதாக கூறிக்கொண்ட நிலையில் மோசடி செய்து வெற்றி பெற்றதாக எதிர்க்கட்சி குற்றம் சாட்டியது. இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டில் போராட்டங்கள், கிளர்ச்சிகள் நடைபெற்ற வண்ணம் உள்ளன. இங்கிலாந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட சுமார் ஐநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மத்திய லண்டனில் இந்த போராட்டம் நடந்தது. கடந்த வியாழக்கிழமை மான்செஸ்டரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டை அடுத்து போராட்டத்தை ஒத்திவைக்கும்படி காவல்துறையினரும் அரசும் கேட்டுக்கொண்டனர். அதனை நிராகரித்து போராட்டக்காரர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏராளமானோர் கலந்து கொண்ட போராட்டத்தில் பாலஸ்தீனத்தின் படுகொலை நடப்பதாக கூறி அதற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
இந்தோனேஷியாவில் பள்ளி கட்டடம் இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்த மாணவர்களின் எண்ணிக்கை சனிக்கிழமை முப்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. இந்தோனேஷியா ஜாவா தீவில் உள்ள சிடோர்ஜோ நகரில் பள்ளி கட்டடம் இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் இறந்தவர்களின் உடல்களை மீட்கும் பணி தொடர்ந்து வருகிறது. இதன்படி உயிரிழந்த மாணவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. இருபத்தி ஆறு பேர் மாயமானதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து கனரக வாகனம் கொண்டு உடல்களை தேடும் பணி தொடர்ந்து வருகிறது. யுக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் நீடித்து வரும் நிலையில் யுக்ரைனின் சுமி பகுதியில் உள்ள சோஷ்கா ரயில் நிலையத்தை குறிவைத்து ரஷ்யா தாக்கியது. இதில் ரயிலில் பயணித்த ஒருவர் உயிரிழந்தார். முப்பது பேர் படுகாயமடைந்தனர். இதற்கு யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இது கொடூரமான தாக்குதல் என்றும் இது போன்ற பயங்கரவாதத்தை சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அயர்லாந்தில் உருவான ஆமி புயலால் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் டோனக்கல், லீட்ரீம் உள்ளிட்ட நகரங்கள் வெள்ளக்காடாக மாறின. புயல் கரையை கடந்தபோது நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியது. அப்போது ஏராளமான மரங்கள், மின் கம்பங்கள் முறிந்து விழுந்ததால் அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் இருளில் மூழ்கின. ஆமி புயல் காரணமாக டப்ளின் விமான நிலையத்திலிருந்து புறப்பட வேண்டிய நூற்று பதினைந்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டன. இதனால் பயணிகள் தாங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியாமல் அவதியடைந்தனர். இதேபோல் ரயில் சேவையும் பாதிப்படைந்தது.